நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, 2026 பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். 26 எப்படி இருக்க போகுது, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு குறிப்பிட்ட கரணத்தில் நாம யோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த 26க்கு மட்டும்தான் பொருந்தும், 2026க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் அந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் எட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கா சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்கள் நட்சத்திரம், உங்கள் பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்கள் பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்கள் சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி 27 தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் உள்ளே சொல்லுவேன். எந்த 27 தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து 27 முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 1% தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் கேது உடைய நட்சத்திரம் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு கேது உடைய நட்சத்திரம், சிம்ம ராசியில் வருது, சூரியன் ஆதிக்கம் பெற்றது. மகத்தில் பிறந்தவர்கள் ஜகத்தை ஆளக்கூடியவர்கள். நம்ம நிறைய பார்த்துட்டோம். எக்கச்சக்கமான தலைவர்களை இந்த மகம் நட்சத்திரம் நமக்கு கொடுத்துள்ளது. இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிஎம் இருக்காங்க. அதே போல் அம்மையார் இரும்பு மனிதர் பெண்மணி, ஸோ அம்மா ஜெயலலிதா அம்மா, அவங்களே மாண்புமிகு புரட்சி தலைவி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் மக நட்சத்திரம் தான். அதே போல் இந்த மக நட்சத்திரம் வந்து மிகப்பெரிய யோகத்தை, கேதுவுடைய நட்சத்திரம்னு சொல்கிறோமே தவிர யோகத்திலும் யோகத்தை தரக்கூடியது மகம்.
வேறு யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது. இவங்க பிறப்பில் கருவு தரிக்கும் போது, கருத்தரிக்கும் போதே, வயசுல அந்த கரு வயிற்றுல இந்த கரு உருவாகும் போதே மிகப்பெரிய யோகத்துல தான், நல்ல நேரத்துல தான் அந்த மக நட்சத்திரத்தை மட்டும் ஒரு கரு உருவாகுதுன்னா அந்த கரு உருவாகிற நேரமே ரொம்ப லக்கி பீரியடாக தான் இருக்குமா. கருவிலேயே பிறப்பிலேயே அந்த ஜனனம் உருவாகும் போதே அவ்வளோ யோகத்தான், ஒரு அதிர்ஷ்டம். ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க, ஒரு பேரண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, ஒரு ஹனிமூன் போகிறாங்க, இல்லைன்னா ஒரு கல்யாண வைபவத்துக்கு போகிறாங்க, இல்லைன்னா ஒரு பெரிய கோவிலில் போகிறாங்க, அங்கே போய் சேர்றாங்க, ஒரு ஜாலி மூட்லேருந்து சேர்றாங்கன்னா அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான இடத்துல தான் இந்த மக நட்சத்திர கருவே உருவாகுமா. அப்பேற்பட்ட அந்த மக நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தின் அடையாளம். மக நட்சத்திரத்தில் பிறந்து யாராவது கஷ்டப்படுறேன்னு சொன்னால் நான் நம்ப மாட்டேன். அப்போது அவங்களுக்கு வாழ தெரியல, இல்லைன்னா அவங்க வாழ்க்கையின் ரகசியம் தெரியல அப்படின்னு வேண்டுமானால் நான் சொன்னால் நான் ஒத்துப்பேன். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. உங்கள் வாழ்க்கை ரகசியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் வெற்றியாளராக முடியும், ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். சரி, இந்த மக நட்சத்திர அன்பர்களுக்கு யாரெல்லாம் ஃபேவரபுளாக இருப்பாங்க? தனுசு மீன ராசி அன்பர்கள் ரொம்ப யோகமானவர்களாக இருப்பாங்க. தனுசு ராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக செய்வாங்க. மீனராசி கொஞ்சம் பாதகத்தை இவங்களுக்கு செஞ்சிடும். அதுவும் உத்திரட்டாதி இருக்கே இவங்களோட சண்டை தான் போடும். கொஞ்சம் ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கு நல்லா அடிபணிஞ்சு போகும். அதே போல் மேஷ ராசி என்பர்கள் ரொம்ப லக்கி பர்சனாக இருப்பாங்க. அந்த சிம்மத்துக்கு மக நட்சத்திரத்துக்கு மேஷ ராசி என்பர்கள் ரொம்ப ஃபேவரபுளாக ஒத்து போவாங்க. அதே போல் மிதுனம் கன்னி இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருப்பாங்க. இவங்க மிரட்டுவாங்க. உங்கள் கூட ஏதாவது நீங்கள் வேலையாட்கள் வைக்கிறீங்க அப்படின்னு லேபர்ஸ் வைக்கிறீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து மிதுனம் கன்னியை வச்சுக்கோங்க, நீங்கள் சொல்கிறத அவங்க செய்வாங்க. ஈவன் மனைவி கணவனை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் கூட மிதுனம் கன்னியில் தேர்ந்தெடுப்பீர்களே ஆனால் உங்களுக்கு அவங்க கண்ட்ரோலில் வந்துடுவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை அமையும். இதெல்லாம் தான் அந்த வாழ்க்கை ரகசியங்கள். இப்போது மக நட்சத்திரம், மக நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் அஷ்டம சனி நடக்குது, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மைதான். ராசியில் வேற ராகு கேது இருக்கிறாங்க, ரொம்ப பிரிவினைகள் இருக்குது, ரொம்ப கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், அப்ராடு ஆன்சைட் ஜாபாக இருக்கலாம். அதெல்லாம் நிறைய வீண்புள்ளி அவமானங்கள், என்கொயரிகள், கார்னர் பண்ணுறது, மெயினாக என்கொயரிகள் நடத்துவது, தண்டனைகள், பனிஷ்மெண்ட் கொடுப்பது, ஜாபு சஸ்பெண்டு, இதெல்லாம் இருக்குனாக்கா காரணம் இருக்குது. அதாவது அஷ்டம சனி, சனி கேதுவுடைய தொடர்பு, இதெல்லாம் அந்த ஜோதிட ரகசியங்கள். அப்போ இதையெல்லாம் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மக நட்சத்திர அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து நாகராஜர். நாகராஜரை தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். அதுவும் அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய நாகராஜரை வழிபாடு செய்வது சிறப்பு. ஒரு அரச மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையாரும் நாகராஜரும் இருப்பார்களே ஆனால் அந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது செவ்வாய், ஞாயிறு, வெள்ளி இந்த 3 நாளும் ராகு கால நேரத்தில் அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் மற்றும் நாகதேவதைகளுக்கு ஒரு அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு நல்ல வழிபாட்டு முறையாக இருக்கும், கை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஏற்றக்கூடிய தீப எண்ணெய் நல்லெண்ணெய் தீபமாக இருக்கணும். தூய்மையான நல்லெண்ணெயை வாங்குங்க. ஸோ தூய்மையான நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. தயிர் சாதம் உங்களுக்கான பரிகார அன்னமாக இருக்கும். தயிர் சாதம் செஞ்சு நிறைய பேருக்கு அதை அன்னதானமாக கொடுங்க. ஒரு டேபிளில் வச்சு தொன்னையில் போட்டு ஒரு 100 பேருக்கு கொடுங்க. ஒவ்வொரு வாரத்தில் 3 நாள் செய்யுங்க. உங்கள் காரிய தடைகள் எல்லாம் விலகும். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி என்னை பொறுத்தவரையிலும் மக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாகதேவதைகள் வழிபாடு, அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய நாகதேவதைகள் வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்த்துக்கள்.